வணக்கம். இது ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
தமிழர் தாயகத்தை புறக்கணிக்கும் ஸ்ரீலங்கா அரசு பிரித்தாள வேண்டாம் எனவும் கோரிக்கை. ஸ்ரீலங்கா எதிர்க்கட்சித் தலைவரை பதவி விலகுமாறு வலியுறுத்திய பிமல், கட்சி உறுப்பினர்கள் தொடர்பில் விமர்சனம். நைனா தீவில் அதிகளவான காவல்துறை பாதுகாப்பு, வருடாந்த திருவிழாவை முன்னிட்டு புதிய தீர்மானம். கொரோனா ஊரடங்கு உத்தரவு தொடர்பில் போலி வதந்திகள், தமிழக அரசு விளக்கம். அயத்துல்லா அலி கமேனியை சரணடையுமாறு வலியுறுத்திய ட்ரம்ப், மறைந்திருக்கும் இடம் தெரியும் என கருத்து.
தொடர்பான விரிவான செய்திகள். வடக்கு கிழக்கு மாகாணம் வசதி வாய்ப்புகள் தொடர்ச்சியாக புறக்கணிக்கப்பட்டு வருவதாக ஸ்ரீலங்கா நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் சுட்டிக்காட்டியுள்ளார். பல விளையாட்டு திறமை மிக்கவர்கள் காணப்படும் வடக்கு கிழக்கில் போதிய வசதிகள் செய்து கொடுக்கப்படாமை கவலையளிப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் போது வடக்கு கிழக்கை பிரித்து பார்க்க வேண்டாம் எனவும் ஸ்ரீலங்கா நாடாளுமன்றில் சுட்டிக்காட்டினார்.
இலங்கையிலே வடக்கு கிழக்கை சேர்ந்த தமிழ் இளைஞர்களுக்கு எத்தனை இளைஞர்களுக்கு தேசிய மட்டத்திலே இல்லாட்டி தேசிய மட்டத்திலே போட்டிகளிலே பங்கு பெறுவதற்கான வாய்ப்புகள் கிடைத்தும் அதிலே பங்கு பெற முடியாத சூழல் இருக்கின்றதை இந்த சபையிலே நாங்கள் முதலாவது சொல்ல வேண்டும். விளையாட்டுத்துறை அமைச்சுக்கு ஒரு பொறுப்பு இருக்கின்றது. இப்படியான வசதி குறைந்த இல்லாட்டி ஒரு வசதி தேவைப்படுற மாணவர்களுக்கு இந்த வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருவதற்கான பொறுப்பு இருக்கின்றது. இதுக்கு முன்பாக மட்டக்களப்பு மாவட்டத்தை சேர்ந்த கிரான் பிரதேசத்தை சேர்ந்த எங்களுடைய பெண்களுடைய அணி கபடி போட்டிக்கு இந்தியாவுக்கு சென்று ஒரு பெரும் சாதனை படைத்து வந்தார்கள். பெண்கள் அணி கிரான், மட்டக்களப்பு கிரானை சேர்ந்த அந்த கபடி அணி. ஆனால் அவர்கள் போகும் பொழுதும் கூட இந்த ஸ்போர்ட்ஸ் மினிஸ்ட்ரியால எந்த ஒரு உதவியும் வழங்கவில்லை. அப்ப நாங்கள் எங்களுடைய வடக்கு கிழக்கு மாகாணங்களிலே குறிப்பாக அந்த பிரதேசங்களில் இருக்கிற திறமை உள்ள மாணவர்களை மாணவிகளை இருக்கிற வளங்களை வைத்து அவங்கள் தாங்களுடைய எப்படியோ முன்னேறி வரும் பொழுது அதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தாலும் கூட அதுக்கு பொருளாதார ரீதியாக கூட அரசாங்க தரப்பினால் ஒரு உதவி வழங்க முடியாது என்று சொன்னால் அதுக்கு பிறகு அவர்களை நாங்கள் இன்னும் மேலும் நாங்கள் அவங்களை ஊக்கப்படுத்துவதற்கு நாங்கள் தவறிவிடுவோம். இந்த ஆன்டி டோப்பிங் இருக்கட்டும், நீங்கள் ஒரு ஸ்போர்ட்ஸ் சம்பந்தமான எந்த ஒரு திருத்தத்தையும் கொண்டு வரும் பொழுது நீங்கள் ஒட்டுமொத்த இலங்கையை பற்றி யோசிக்கும் பொழுது வடக்கு கிழக்கை நீங்கள் சற்று விசேடமாக நீங்கள் யோசிக்க வேணும். என்றால் எங்களுடைய பிரதேசங்களிலே கடைசியாக நான் நிற்கின்றேன், இலங்கை தேசிய அணிக்கு கூட வியஸ்காந்த் விஜயகாந்த் என்றொரு வீரர் மாத்திரம்தான் ஒரு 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 ஸ்குவாட்டுக்காக தெரிவு செய்யப்பட்டார். அது ஒரு மிக ஒரு நமக்கு ஒரு பெருமையாக இருந்தது. விஜயகாந்த் வியஸ்காந்த் அவர்கள் IPL தெரிவு செய்யப்பட்டு அதனூடாக இலங்கை ஸ்குவாட்டுக்கு தெரிவு செய்யப்பட்டதை எங்களுடைய மக்கள் பெரிய ஒரு விடயமாக கொண்டாடினார்கள்.
இலங்கையில் நடைமுறைப்படுத்தப்படும் தற்போதைய சீர்திருத்த திட்டத்துக்கு சர்வதேச நாணய நிதியம் தொடர்ந்து ஆதரவளிப்பதாக சர்வதேச நாணய நிதியத்தின் முதலாவது பிரதி முகாமைத்துவ பணிப்பாளர் கலாநிதி கீதா கோபிநாத் தெரிவித்துள்ளார். நாட்டின் பொருளாதார ஸ்திரத்தன்மையை பேணுவதற்கும் நீண்டகால பொருளாதார வளர்ச்சியை வலுப்படுத்த தேவையான தொழில்நுட்ப மற்றும் நிதி உதவியை வழங்க தயாராக இருப்பதாகவும் கலாநிதி கோபிநாத் உறுதியளித்துள்ளார். சர்வதேச நாணய நிதியத்தின் முதலாவது பிரதி முகாமைத்துவ பணிப்பாளர் கலாநிதி கீதா கோபிநாத்துக்கும் பிரதமர் கலாநிதி கருணி அமரசூரியவுக்கும் இடையிலான சந்திப்பு கடந்த திங்கட்கிழமை அலரி மாளிகையில் இடம்பெற்றது. நாட்டின் பொருளாதாரத்தை மீட்டமைக்கும் பாதையில் இலங்கை பயணிக்கின்ற சூழ்நிலையில் சர்வதேச பங்குதாரருடன் நெருக்கமாக பணியாற்றுவதற்கான அரசாங்கத்தின் நடவடிக்கைகள் குறித்து கலாநிதி கீதா கோபிநாத் இதன்போது கவனம் செலுத்தியுள்ளார். கடன் மறுசீரமைப்பு தொடர்பில் புதிய அரசாங்கம் பின்பற்றும் வெளிப்படைத்தன்மை மற்றும் செயற்திறனான அணுகுமுறையை கலாநிதி கோபிநாத் பாராட்டியதுடன் இதுவரை அடைந்துள்ள முன்னேற்றம் அரசாங்கத்தின் முயற்சிகளில் சர்வதேச நம்பிக்கையை வலுப்படுத்தியுள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையின் பொருளாதார சீர்திருத்த சட்டகம் இலங்கையைப் போலவே நிதி மற்றும் கட்டமைப்பு சவால்களை எதிர்கொள்ளும் ஏனைய நாடுகளுக்கு ஒரு முன்மாதிரியாக அமைகின்றது என்று கலாநிதி கோபிநாத் குறிப்பிட்டுள்ளார். அதிகளவிலான வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்த்தல், எரிசக்தி போன்ற மூலோபாய துறைகளில் நிலையான மற்றும் பெரிய அளவிலான முன்னேற்றங்களை நீண்டகால நம்பகத்தன்மைக்கு இது மிகவும் முக்கியமானது என்பதால் இது குறித்து இரு தரப்பினரும் விரிவாக கலந்துரையாடியுள்ளனர். இலங்கையின் சமூக பாதுகாப்பு பொறிமுறைகளை வலுப்படுத்த வேண்டியதன் அவசியத்தையும் வளர்ந்து வரும் சவால்களை எதிர்கொள்ள தொழிற்படையை வலுவூட்டுவதற்கும் கல்வித்துறையில் சீர்திருத்தங்களை விரைவுபடுத்த வேண்டியதன் அவசியம் குறித்தும் இந்த சந்திப்பின் போது கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சிலரின் கீழ்த்தரமான நடவடிக்கைகளை கட்டுப்படுத்த முடியாத எதிர்க்கட்சித் தலைவர் பதவியில் இருப்பது பயனற்றது என சபை முதல்வரும் அமைச்சருமான பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். நேற்றைய நாடாளுமன்ற அமர்வின் போது மேலதிக கேள்விகளுக்கு அனுமதி மறுக்கப்பட்டமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து எதிர்க்கட்சியின் உறுப்பினர்கள் சபையிலிருந்து வெளியேறினர். இதன்போது உரையாற்றுகையிலேயே சபை முதல்வர் இவ்வாறு குறிப்பிட்டார். நாடாளுமன்றத்தில் சண்டித்தனமாக செயற்படுவதற்கு எவருக்கும் இடமளிக்க முடியாது எனவும் நாடாளுமன்றத்தின் கௌரவம் மற்றும் கோட்பாடுகளை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு அரசாங்கத்துக்கு உண்டு எனவும் குறிப்பிட்டுள்ளார். மிளகாய் தூள் தாக்குதல் நடத்த இடமளிக்க முடியாது எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். எதிர்க்கட்சிகளின் ஒரு சில உறுப்பினர்களின் கீழ்த்தரமான செயற்பாடு மற்றும் நடத்தைகள் வெறுக்கத்தக்கது விடயம் எனவும் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இவ்வாறான செயற்பாடுகள் குறித்து எதிர்க்கட்சித் தலைவர் விசேட கவனம் செலுத்த வேண்டும் எனவும் அவ்வாறு செய்யாவிடின் எதிர்க்கட்சித் தலைவர் பதவியில் அவர் இருப்பது முறையாக இருக்காது எனவும் குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்ற நடவடிக்கைகளை ஒழுக்கமான முறையில் நடத்துவதற்கு எதிர்க்கட்சித் தலைவர் உட்பட எதிர்க்கட்சியின் உறுப்பினர்கள் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் எனவும் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
கூட்டுறவுத்துறையை மேம்படுத்துவதற்காக தனியாருடன் போட்டியிடக்கூடியவாறு புத்தாக்க சிந்தனைகளை நோக்கி செயற்படுத்துமாறு ஆளுநர் வலியுறுத்தியுள்ளார். மகளிர் விவகாரம், புனர்வாழ்வளித்தல், சமூக சேவைகள், கூட்டுறவு, உணவு வழங்கலும் விநியோகமும் மற்றும் தொழில்துறையும் தொழில் முனைவோர் மேம்பாடும் மற்றும் வர்த்தக வணிப அமைச்சின் கீழ் இந்த ஆண்டு நடைமுறைப்படுத்தப்படும் திட்டங்களின் நிதி மற்றும் பௌதிக முன்னேற்றம் தொடர்பில் ஆராயும் மாதாந்த கலந்துரையாடல் வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் தலைமையில் ஆளுநர் செயலகத்தில் இடம்பெற்றது. ஆண்டு இறுதி வரையில் காத்துக் கொண்டிருக்காது நேரத்துடன் திட்டங்கள் செயல்படுத்தி முடிக்க வேண்டும் எனவும் எந்த ஒரு காரணத்துக்காகவும் திட்டங்களுக்கு ஒதுக்கப்பட்ட நிதி செலவு செய்ய முடிக்காமல் இருக்க முடியாது எனவும் ஆளுநர் தெரிவித்துள்ளார். இதன் பின்னர் மகளிர் விவகார அமைச்சு, சமூக சேவைகள் திணைக்களம், தொழில்துறை திணைக்களம், கூட்டுறவு அபிவிருத்தி திணைக்களம், கூட்டுறவு ஊழியர் ஆணைக்குழு என ஒவ்வொரு திணைக்களத்தினதும் திட்டங்களின் முன்னேற்றங்கள் விரிவாக ஆராயப்பட்டன. வரலாற்று சிறப்புமிக்க நயினாதீவு ஸ்ரீ நாகபூசணி அம்மன் ஆலய திருவிழா காலங்களில் பாதுகாப்புக்கு தேவையான காவல்துறை உத்தியோகத்தர்களை கடமையில் ஈடுபடுத்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. திருவிழா காலங்களில் திருடர்களின் நடமாட்டத்தை கட்டுப்படுத்த காவல்துறை உத்தியோகத்தர்களின் நடமாடும் சேவையினை ஈடுபடுத்துவது எனவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. நயினாதீவு ஸ்ரீ நாகபூஷணி அம்மன் ஆலய வருடாந்த மகோற்சவ திருவிழா எதிர்வரும் 26ஆம் தேதி ஆரம்பமாக உள்ள நிலையில் குறித்த தீர்மானங்கள் எடுக்கப்பட்டுள்ளன. யாழ்ப்பாணம் நயினாதீவு ஸ்ரீ நாகபூசணி அம்மன் கோவில் வருடாந்த மகோற்சவ திருவிழா தொடர்பான முன்னாய்த்த கலந்துரையாடல் மாவட்ட அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் தலைமையில் நேற்றைய தினம் மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் நடைபெற்றது. நயினாதீவு நாகபூஷணி அம்மன் ஆலய மகோற்சவ திருவிழா எதிர்வரும் 26ஆம் தேதி தொடக்கம் ஜூலை மாதம் 11ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளதாக குறிப்பிட்ட அரசாங்க அதிபர் அனைத்து பக்தர்களும் சிறப்பான முறையில் எந்தவித இடையூறும் இல்லாமல் அம்பாளை தரிசித்ததை உறுதிப்படுத்தும் வகையில் இந்த கலந்துரையாடல் ஒழுங்குபடுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். கடந்த வருட திருவிழா ஏற்பாடுகளில் கற்றுக்கொண்ட பாடத்தினை அடிப்படையாக கொண்டு இந்த முறையும் திருவிழாவினை மேலும் சிறப்பாக நடைபெற அனைவரின் ஒத்துழைப்பையும் வழங்குமாறு கேட்டுக்கொண்டார். இதன்போது பக்தர்களுக்கான குடிநீர், பாதுகாப்பு, போக்குவரத்து, உணவு, வைத்திய சேவைகள் தொடர்பில் விரிவாக கலந்துரையாடி தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளன. இந்த கலந்துரையாடலில் மேலதிக அரசாங்க அதிபர் ஸ்ரீமோகனன், உதவி மாவட்ட செயலாளர் செல்வி தர்ஷினி, நாகபூஷணி அம்மன் ஆலய அறங்காவலர் சபை தலைவர், சுகாதார வைத்திய அதிகாரிகள், இலங்கை போக்குவரத்து சபை அதிகாரிகள், கடற்படை அதிகாரிகள், காவல்துறை உத்தியோகத்தர்கள் என பலர் கலந்து கொண்டிருந்தனர். முல்லைத்தீவு மற்றும் மன்னார் மாவட்டங்களில் தீயணைப்பு சேவை நிலையம் இதுவரை நிறுவப்படாதுள்ளமையை சுட்டிக்காட்டிய வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் இந்த அரசு பேசும் சமத்துவம் எங்கே உள்ளது எனவும் கேள்வி எழுப்பியுள்ளார். முல்லைத்தீவு மற்றும் மன்னார் மாவட்டங்களில் உடனடியாக தீயணைப்பு பிரிவை அமைப்பதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு ஸ்ரீலங்கா நாடாளுமன்றில் துரைராசா ரவிகரன் வலியுறுத்தியுள்ளார்.
முல்லைத்தீவிலும் மன்னாரிலும் இதுவரை ஒரு தீயணைப்பு சேவை நிலையம் கூட இல்லாதது எமக்கு கவலை அளிக்கின்றது. நெடுங்காலமாக போரின் வடுக்களை சுமந்து வாழும் மக்களை முற்றுமுழுதாக கொண்ட மாவட்டம் முல்லைத்தீவு. மக்களையும் காலாகாலமாக சேர்த்த சொத்துக்களையும் இழந்து இப்போது மெல்ல மெல்ல மண்ணையும் கூட இழந்து வருகின்றோம். இந்த அரசின் முல்லைத்தீவு மாவட்டத்துக்கான அண்மைய அபிவிருத்தி திட்டங்களை நான் முழுமனதாக வரவேற்கின்றேன். அத்தோடு இன்னமும் தீராதுள்ள எங்களின் அத்தியாவசிய தேவைகளை விரைவாக நிறைவேற்றி தர வேண்டியதும் உங்களுடைய கடன் என்பதை இந்த பேரவையிலே நினைவுபடுத்துகின்றேன். எம் மக்களின் இயல்பிருப்புக்கும் நிலையான வளர்ச்சிக்கும் அத்தியாவசிய சேவைகளில் ஒன்றான தீயணைப்பு சேவையை விரைவாக முல்லைத்தீவிலும் மன்னாரிலும் நிறுவுங்கள். கடை தொகுதிகளும் வீடுகளும் பற்றி எரியும் போது வாளிகளில் நீர் அள்ளி ஊற்றும் எங்கள் அவல வாழ்வில் நீங்கள் பேசும் சமத்துவம் எங்கே உள்ளது? போரின் அனைத்தையும் இழந்து வெறுங்கையோடு சொந்த ஊர் மீண்டு சிறுக சிறுக சேர்த்த சொத்துக்கள் எல்லாம் தீயில் எரியும் போது கிளிநொச்சியில் இருந்தோ வவுனியாவில் இருந்தோ தீயணைப்பு ஊர்திகள் வந்து சேரும் வரை எரிகின்ற நெருப்பு காத்திருக்குமா என்பதை எண்ணி பாருங்கள்.
திருகோணமலை சேருநுவர காவல்துறை பிரிவில் உள்ள தங்கநகர் பகுதியில் நேற்று தினம் இரவு இடம்பெற்ற வாகன விபத்தில் வைத்தியர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். திருகோணமலையிலிருந்து மட்டக்களப்பு நோக்கி எரிபொருள் நிரப்பிக் கொண்டு சென்ற கொள்கலன் ஒன்று முச்சக்கர வண்டியுடன் மோதியதில் முச்சக்கர வண்டியில் பயணித்த 59 வயதுடைய வைத்தியர் சம்பவ இடத்தில் உயிரிழந்துள்ளார். முச்சக்கர வண்டி செலுத்தி சென்ற நபர் படுகாயமடைந்த நிலையில் மூதூர் தள வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைகளுக்காக திருகோணமலை பொது வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். விபத்தில் உயிரிழந்த வைத்தியரின் சடலம் சேருநுவர வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை சேருநுவர காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றனர். தமிழகத்தில் கொரோனா ஊரடங்கு உத்தரவு தொடர்பில் போலியான காணொலி பரப்பப்படுவதாக தமிழக அரசு விளக்கம் அளித்துள்ளது. கடந்த கொரோனா தொற்று காலத்தில் அமைச்சர் மா. சுப்பிரமணியன் கூறிய காணொலி தற்போது பரப்பப்படுவதாக தமிழக அரசு சுட்டிக்காட்டியுள்ளது. தமிழகத்தில் கடந்த சில நாட்களாகவே கொரோனா தொற்று மீண்டும் தலைகாட்டத் தொடங்கியுள்ளது. நேற்று முன்தினம் வரையிலான நிலவரப்படி 222 பேர் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த நிலையில் தமிழ்நாட்டில் கொரோனா பரவல் காரணமாக எதிர்வரும் 22ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஊரடங்கு அறிவிப்பதாக மருத்துவ மற்றும் தகவல் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் சுப்பிரமணியன் கூறியதாக ஒரு காணொலி சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது. இதனை பலரும் பகிர்ந்து வருகின்றனர். இதுகுறித்து தமிழக அரசு விளக்கம் அளித்துள்ளது. இந்த காணொலி 2022ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் கொரோனா பரவல் காரணமாக ஞாயிற்றுக்கிழமை ஊரடங்கு அறிவிப்பதாக வெளியானது என உறுதிப்படுத்தியுள்ளது. தற்போது வெளியான செய்தி போல் தவறாக பரப்பி வருகின்றார்கள் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
ஈரானின் உயர் தலைவர் அயத்துல்லா அலி ஹமேனி எங்கு மறைந்திருக்கின்றார் என்பது அமெரிக்காவுக்கு தெரியும் எனவும், ஆனால் அவர் இப்போதைக்கு கொல்லப்படுவதை அமெரிக்கா விரும்பவில்லை என்று ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். 5 நாள் மோதல் தொடர்ந்து அதிகரித்து வரும் நிலையில் ஈரானின் நிபந்தனையற்ற சரணடைதலை ட்ரம்ப் ஒரு சமூக ஊடக பதிவில் வலியுறுத்தியுள்ளார். உயர் தலைவர் என்று அழைக்கப்படுபவர் எங்கு மறைந்திருக்கின்றார் என்பது தங்களுக்கு தெரியும் எனவும் அவர் அங்கு பாதுகாப்பாக இருக்கின்றார் எனவும் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இப்போதைக்கு அவரை கொல்லப் போவதில்லை எனவும் குறிப்பிட்டுள்ளார். எனினும் பொதுமக்கள் அல்லது அமெரிக்க வீரர்கள் மீது ஏவுகணைகள் வீசப்படுவதை தாம் விரும்பவில்லை எனவும் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் தமது பொறுமை குறைந்து வருகின்றது என்று டொனால்ட் ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். தெஹ்ரானில் 9.5 மில்லியன் குடியிருப்பாளர்கள் அங்கிருந்து வெளியேறுமாறு ட்ரம்ப் வலியுறுத்திய பின்னர் இந்த கருத்துக்கள் வெளியிடப்பட்டுள்ளன. ஹமேனி பற்றிய கருத்துக்களும் சரணடைய அழைப்புகளும் ட்ரம்ப் தெஹ்ரான் வான்வழியை முழுமையாக கட்டுப்படுத்துவதாக கூறிய சிறிது நேரத்திலேயே வெளியாகியுள்ளது. செய்திகளை நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
தமிழர் தாயகத்தை புறக்கணிக்கும் ஸ்ரீலங்கா அரசு பிரித்தாள வேண்டாம் எனவும் கோரிக்கை. ஸ்ரீலங்கா எதிர்க்கட்சித் தலைவரை பதவி விலகுமாறு வலியுறுத்திய பிமல் கட்சி உறுப்பினர்கள் தொடர்பில் விமர்சனம். நைனா தீவில் அதிகளவான காவல்துறை பாதுகாப்பு, வருடாந்த திருவிழாவை முன்னிட்டு புதிய தீர்மானம். கொரோனா ஊரடங்கு உத்தரவு தொடர்பில் போலி வதந்திகள், தமிழக அரசு விளக்கம். அயத்துல்லா அலி கமேனியை சரணடையுமாறு வலியுறுத்திய ட்ரம்ப் மறைந்திருக்கும் இடம் தெரியும் என கருத்து.
இத்துடன் ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.